ஆரவ் என்ற சிறுவன் ஒரு அழகான கிராமத்தில் வசித்து வந்தான். அவன் எப்போதும் எனக்கு இன்னும் வேண்டும் என்று நினைப்பான்.
அவனுக்கு அருகில் ஞானம் மிக்க ஒரு ஆந்தை இருந்தது. அதன் பெயர் ஞானம். ஞானம் ஆரவுக்கு பல நல்ல கதைகள் சொல்லும்.
ஒரு நாள் அவர்கள் இருவரும் ஒரு புதிய பாதையில் நடந்தனர். ஆரவ், இங்கே ஒரு விசித்திரமான மரம் இருக்கிறது என்றது ஞானம். அந்த மரத்தில் பொன்னிற பழங்கள் பிரகாசமாகத் தொங்கின. பழங்கள் கண்ணை பறிக்கும் அழகாக இருந்தன. அவை மாய பழங்கள்.
ஆரவ் பழங்களை உடனே பறிக்க விரும்பினான். எல்லாவற்றையும் எடுப்போம். ஞானம் மெதுவாக சிரித்தது. நில் ஆரவ், ஆசையுடன் பார்க்காதே.
இவ்வளவு அழகான பழங்களை நான் பார்த்ததில்லை என்று ஆரவ் வியந்தான். ஞானம் சொன்னது. பார்த்ததில்லை என்று ஆரவ் வியந்தான். ஞானம் சொன்னது. இந்த பழங்கள் அளவோடு எடுத்தால் மட்டும்தான் மகிழ்ச்சி தரும்.
ஆரவ் கவனிக்கவில்லை. அவனுடைய ஆசை தலை தூக்கியது. அவன் தன் பையை நிறைய பழங்களால் நிரப்ப ஆரம்பித்தான்.
இன்னும் ஒன்று, இன்னும் இரண்டு என்று அவன் மனதுக்குள் பேசினான். பழங்களை எடுத்த பிறகு மரம் மங்கி அதன் பிரகாசம் குறையத் தொடங்கியது.
ஆரவின் பையும் மிகவும் கனமாக இருந்தது. அவனால் நடக்க முடியவில்லை. அவனுடைய மனதில் ஒரு சிறிய பயம் தோன்றியது. நான் தவறு செய்கிறேனா?
ஒரு அழகிய மான் அங்கே வந்து ஒரு இலை மட்டும் சாப்பிட்டது. மான் மிகவும் மகிழ்ச்சியாகவும் திருப்தியாகவும் இருந்தது. ஆரவ் மான் நிம்மதியை பார்த்தான். தன் கனத்த பையை பார்த்தான். ஞானம் சொன்னது, நீ ஆசைப்பட்டால் சந்தோஷம் குறைந்து பாரம் கூடும்.
ஆரவ் தன் கையிலிருந்த ஒரு
சந்தோஷம் குறைந்து பாரம் கூடும்.
ஆரவ் தன் கையிலிருந்த ஒரு பழத்தை எடுத்து பார்த்தான். அது மங்கிவிட்டது. ஆசையினால் பழத்தின் மந்திரம் மறைந்துவிட்டது என்று அவன் புரிந்து கொண்டான்.
ஆரவ் தன் தவறை உணர்ந்து பையிலிருந்த பழங்களை கீழே கொட்டினான். அவன் ஒரு பழத்தை மட்டும் எடுத்து ஞானமிடம் கொடுத்தான்.
அவன் வைத்திருந்த ஒரே ஒரு பழம் மீண்டும் பிரகாசமாக ஒளிரத் தொடங்கியது. இப்போதுதான் உனக்கு உண்மையான அறிவு, ஆரவ், வந்திருக்கிறது என்றது ஞானம். ஆரவ் தன் ஆசையை வென்றான். அவன் மனதில் நிம்மதியும் மகிழ்ச்சியும் நிரம்பியது. அன்று முதல் அவன் எப்போதுமே அளவோடு இருக்க கற்றுக்கொண்டான். அன்று முதல் அவன் எப்போதுமே அளவோடு இருக்க கற்றுக்கொண்டான்.